Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன சாப்பாடு செய்ய போகிறோம்னா, காலை டிஃபனும் மதியம் லஞ்சு தான் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. காலையில் வந்து பசங்களுக்கு என்ன டிஃபன் செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து வெஜிடேபிள் பாஸ்தா தான் செய்ய போகிறோம். அதுக்காக பாஸ்தாவை வேக போட்டு வச்சுருக்கேன். ஓகேவா? வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே காயும் ஆனியனும் கட் பண்ணிட்டு வந்துடலாம். பாஸ்தா வந்து முக்கால் பதம் வெந்துருச்சு. இப்போ வடிகட்டிக்கலாம். பாஸ்தாலாம் எடுத்து ஆற வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். காலையில் வந்து எப்பயும் போல் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றிட்டு, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைல நம்ம தான் இப்போ தைப்பூசத்துலேருந்து வேல் வாங்கி வேலுக்கு அபிஷேகம் பண்ணி 6 விளக்கு முருகருக்கு போடுறோம். அது என்னமோ போடணுன்னு தோணுச்சு, அதனால் தைப்பூசத்துலேருந்து வாங்கிட்டு வந்து செஞ்சிட்ருக்கேன். நிறைய பேர் வேலை பார்த்துட்டு வாங்கி தர முடியுமான்னு கேட்டிருக்கீங்க. நான் ட்ரை பண்ணுறேன், அவர்கிட்ட சொல்லிவிட்டு வாங்கி தர முடியுமான்னு பார்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து வேல் வந்து வீட்டு பக்கத்தில் வாங்கலை, பாரிஸ் போய் தான் அந்த வாராகி வாங்கணும் பாருங்கள், அந்த இடத்துல தான் வாங்கினோம். எங்களுக்கு அங்கே போனோடனே எல்லாமே செட் ஆயிடுச்சு. வாராகியும் போய் டக்குன்னு ஒரே கடையில் எடுத்துட்டோம். அதேமாரி வேலும் வந்து ஒரே கடையில் எடுத்தாச்சு. இன்றைக்கி வந்து டிஃபன் செய்யவே 7 மணிக்கு தான் வந்திருக்கேன். சின்னவனுக்கு மட்டும்தான் ஃபுல் டே. 2 பேர் எங்கள் அக்கா பசங்களுக்கு, என் பெரிய பிள்ளைக்கு வந்து ஹாஃப் டே தான் எக்ஸாம் நடக்குது. அதனால் இவன் ரொம்ப நாளாக எங்களுக்கு டிஃபனே கட்டி கொடுங்கன்னு. இப்போ இவங்களுக்கெல்லாம் இல்லாத போது தான் கட்டி கொடுக்க முடியும். நான் பெரும்பாலும் டிஃபன் கட்டி கொடுக்க மாட்டேன். இவன் கேட்டிருக்கான், நேற்றே பாஸ்தா கேட்டான், நான் செய்யலை. சரி இன்றைக்கி செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் எடுத்துகிட்டு போப்பா அப்படின்னு சொல்லியிருக்கேன் சின்னவனை.
ஓகேவா? நிறைய பேர் கமெண்ட்ஸில் நீங்கள் ஜாயின்ட் ஃபேமிலியாக, உங்களுக்கு எத்தனை பசங்க எத்தனை பசங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நானும் ஒரு ஒரு கமெண்ட்ஸுக்கு பதில் பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன். எனக்கு 2 பசங்க தான். நான், எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் மாமியார், மொத்தம் 5 பேர். எங்கள் அக்கா இறந்தனால இப்போ நான் சாப்பாடு கட்டிட்டு பசங்க வந்து இங்கே இருக்கிறாங்க. நைட் ஆனால் அவங்க அப்பா ஆஃபீஸ் முடிச்சுட்டு கூப்பிட்டுட்டு போயிடுவார். காலையில் ஸ்கூலில் விட்டுட்டு மித்த நேரம் இங்கே தான் இருப்பாங்க. அதனால் பசங்களுக்கும் சேர்த்து லன்ச் ரெடி பண்ணி இங்கேயே சாப்பிட்ற மாதிரி பார்த்துட்ருக்கேன். ஓகேவா? இதுதான். நிறைய பேர் லன்ச் பாக்ஸை பார்த்துட்டு உங்களுக்கு எத்தனை பசங்க, 4 லன்ச் பாக்ஸ் இருக்கும், எத்தனை பசங்க, ஒரு நாளைக்கு 5 கமெண்ட்ஸ் ஆச்சு வந்துடுது. 5 கமெண்ட்ஸுக்கும் நான் ஒவ்வொரு நாள் கமெண்ட்ஸுக்கு பதில் கொடுப்பேன். ஒரு ஒரு நாள் எதுக்கு அப்படின்னு விட்டுருவேன். ஓகேவா? இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கோம். ஒரு 10 பல் பூண்டை சின்ன சின்னதாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வதங்கி வந்தோடனே 2 சின்னதாக சாப் பண்ண வெங்காயம். வெங்காயம் வந்து பாதி வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் பாதி வதங்கினோடனே கண்ணாடி பதம் இருந்தால் போதும். மீடியம் சைஸ் தக்காளினா 3 சேர்த்துக்கோங்க, பெரிய தக்காளினா 2 சேர்த்துக்கோங்க. நான் வந்து கேரட்டு, பீன்ஸு, குடமிளகாய் எடுத்திருக்கேன் பாஸ்தாக்கு. நம்ம இது கூடயே உப்பு சேர்த்துக்கலாம், சால்ட்டே சேர்த்துக்கலாம். நான் பாஸ்தாக்கு வேக வைக்கிறதுக்கு உப்பு சேர்க்கலை, எப்பயுமே சேர்க்க மாட்டேன். அதனால் திட்டமாக சேர்த்துக்கோங்க. இது வெள்ளை சோளம் இருக்குல்ல, அந்த பாஸ்தா, நார்மல் பாஸ்தா கிடையாது. இப்போ வந்து நிறைய கடையில் சோளம், கம்பு அந்த மாதிரி பாஸ்தாலாம் வந்திருக்கு. அதனால் இருந்தால் நீங்கள் அந்தமாரி வாங்கிக்கோங்க. இப்போ இது கூடயே நான் 1/2 கிலோ பாஸ்தா எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்கூல் இல்லாத டிஃபன் மட்டும் செய்யறது நல்லா ஃப்ரீயாக இருக்குது. ஆனால் உடம்பு ரொம்ப சோம்பல் வந்துடும். காலையில் எந்திரிச்சோமா டக்குன்னு பசங்களுக்கு டிஃபனு, லஞ்சு, நம்மளுக்கும் சாப்பாடு கட்டிட்டேன்னா நான் தைக்கிற வேலை இருந்தால் தைக்க ஆரம்பிச்சிடுவேன். இல்லைன்னா வீடியோ எடிட் பண்ணுற வேலை இருந்தால் எடிட் பண்ணுவேன். இப்போ வந்து கீரையெல்லாம் கொஞ்சம் வாங்கி இப்போ காய போட்டிருக்கேன். பழையபடியும் இட்லி பொடி ரெடி பண்ணலான்னு இருக்கேன். நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, ஏன்க்கா இன்னும் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, இன்னும் ஸ்டார்ட் பண்ணலன்ட்டு. கண்டிப்பாக லேட்டாக ஸ்டார்ட் பண்ணாலும் கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷாக ரெடியாகி வரும். அப்போ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். யார் யாருக்கு வேணுமோ கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. நான் ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு ஃபோன் நம்பர் கொடுத்துருவேன். ரெடி ஆனவுடனே தான், ஓகேவா? எப்படியும் ஒரு வாரம் ஆகும். ஏன்னா நம்ம எல்லாம் ரெடி பண்ணணும். கீரை தான் வாங்கிட்டு வந்து காய போட்டு வச்சுருக்கேன். வெயில் வந்து சும்மா தாக்குது. இப்போத்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணால் தான் வேலையை, ஓகேவா? இப்போ வந்து தக்காளியும் இஞ்சி பூண்டு விழுதும் நல்லா வாசம் போய் நல்லா மேட்ச் ஆகி வரணும். முடிஞ்சால் மூடி வச்சுருங்க. பாருங்கள், தக்காளி நல்லா மேட்ச் ஆகி வந்துருச்சு. இது போல் தான் இருக்கணும். இப்போ வந்து கேரட்டும் பீன்ஸும் சேர்த்துக்கோங்க. பட்டாணி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து காய் வந்து பாதி வேகட்டும். வெந்த பிறகு குடமிளகாவை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சிம்மில் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆயிட்டிருக்கோம். ஒரு குடமிளகா, இது கூடயே ஒரு ஸ்பூன் சுகர், அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள். இது கார மிளகாத்தூள், அதனால் பார்த்து தான் போடணும், ஓகேவா? அதுக்கப்புறம் இது கூடயே கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவு ஊற்றிக்கோங்க, போதும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிருங்க. குடமிளகா வந்து ரொம்ப வேகக்கூடாது, கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொல கொலன்னு இருந்தால் நல்லா இருக்காது. கொஞ்சம் சிம்மில் வச்சு குக் பண்ணி ஒரு 5 நிமிஷம் எடுத்துக்கோங்க. ஏன்னா பீன்ஸு கேரட்டு பாதி தான் வெந்திருக்கு. இப்போ ஒரு முக்கால்வாசி ஒரு 90% ஆச்சு வெந்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அதனால் மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. மிளகாத்தூள் வாசனையும் போயிடும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. இப்போ சிம்மில் வச்சுடுங்க. இப்போ நம்ம பாஸ்தாவை சேர்த்துக்கலாம். ரொம்ப ட்ரையாக எடுத்து வைக்காதீங்க. கொஞ்சம் வந்து நீங்கள் இந்த நான் கரண்டியால் தான் வச்சுருக்கேன். ரொம்ப வடிகட்டினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாரி இருக்கும்.
அதேமாதிரி முக்காப்பாக தான் வேக வச்சுக்கோங்க. நம்ம எப்படியும் பாஸ்தா அந்த மசாலா செஞ்சுருக்கோம்ல, அதுலேயும் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம். அப்போ வந்து கரெக்டான பக்குவத்தில் வந்துடும். நீங்கள் ஃபுல்லாக வேக வச்சுட்டு நீங்கள் சேர்க்கும் போது ரொம்ப கொல கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம இதில் வந்து பன்னீர் சேர்த்துக்கலாம், மஷ்ரூம் சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து அப்படியே ஒரு 2 செகண்டு மூடி வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாஸ்தா ரெடி ஆகிட்ருக்கோம். சூப்பராக வாசனை சூப்பராக இருக்குது. பட்டர் போட்டிருந்தால் நல்லாயிருக்கும். நான் கடலை எண்ணெய் ஊற்றுனேன்னா எங்களுக்கு அந்த ஃப்ளவரே சூப்பராக இருக்கா, அதனால் பட்டரை நான் இன்றைக்கி போடல. பட்டர் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ பசங்களுக்கு போட்டு கொடுக்கலாம். ஓகேவா? இப்போ சின்னவனுக்கு இதை லஞ்ச் கட்ட போகிறேன். கட்டிட்டு பார்க்கலாம். இப்போ பசங்களுக்கு வந்து டிஃபன் செஞ்சு கொடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் பால் சாதம் செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் வந்து இப்போ மஷ்ரூம் தொக்கு பண்ண போகிறோம். ஒரே ஒரு காலிஃப்ளவர் இருந்தது, சுடு தண்ணியில் போட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து டவராவில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிடலாம். தேங்காய் பால் சாதத்துக்கு ஒரு தேங்காவை 2 டைம் பால் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 3 கப்பு ரைஸ் போட்டிருக்கேன் தேங்காய் பால் சாதத்துக்கு. ஒரு 75 கிராம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். பசங்களுக்கெலாம் எக்ஸாம் ஆரம்பிச்சிருச்சு, அதனால் லேட்டாக தான் சமைக்கிறது. சூடாக தேங்காய் பால் சாதம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும்ல, அதுக்காக ஒரு பக்கம் வந்து ரைஸை கழுவிட்டு அலம்பி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தேங்காய் பால் பாருங்கள், நல்லா திக்காக எடுத்து வச்சுருக்கேன். 2 டைம் பால் தேங்காய் வந்து சுடு தண்ணி லைட்டாக சுடு தண்ணியில் வெது வெதுன்னு வச்சு எடுங்க. இந்த தேங்காய் மீடியம் சைஸ் தேங்காய் தான். ஏன்னா நம்ம 3 கப் ரைஸாக போட்டிருக்கோம். மஷ்ரூம் பார்த்தீங்கன்னா நல்லா 4 பாக்ஸு மஷ்ரூம் நல்லா பெருசு பெருசாக சூப்பராக இருக்குது. மஷ்ரூமு அலம்பி வச்சுருக்கேன். இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் ஹீட் ஆகட்டும். தேங்காய் எண்ணெய் ஹீட் ஆகிறதுக்குள்ளே காலிஃப்ளவரை வடிகட்டி வச்சுருங்க. இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகிட்ருக்கோம். பிரிஞ்சி இலை, லவங்கம், ஏலக்காய், பட்டை, கடல் பாசி, அன்னாச்சி மூக்கு, அன்னாச்சி பூ சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு 3 ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஆனியன் வந்து பாதி வதங்கினா போதும். தேங்காய் பாலெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. ஏன்னா டக்கு டக்கு டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் நம்மளுக்கு தேங்காய் பால் சாதம் ரெடி ஆகிடும். அதனால தான் நான் முன்னாடியே தேங்காய் பாலெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா சாதத்தை தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் மஷ்ரூம் தொக்கை பண்ணிக்கலாம். பெப்பர் தொக்கு பண்ணுறோமா, வெங்காயம் தக்காளி போட்டு பெப்பர் தொக்கு பண்ணுறோமான்னு தெரியல. பெப்பர் தொக்குன்னா நம்ம வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் சேர்த்து தக்காளி இல்லாமல் பண்ணுவோம். வெங்காயம் தக்காளி தொக்கு பண்ணாலும் இதுக்கு சூப்பராக இருக்கும். மஷ்ரூம் பார்க்க வந்து நிறைய இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து கொஞ்சமாக தான் ஆகும். நேற்று கிருத்திகையா, கிருத்திகை பௌர்ணமி அமாவாசைலாம் நம்ம சாப்பிட மாட்டோம். அதனால் இன்னைக்கு வியாழக்கிழமை, அதனால் மஷ்ரூம் வாங்கிட்டு வந்து தொக்கு வச்சிடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு காலிஃப்ளவர் சின்னதாக இருந்தது, சரி 65 மாதிரி போட்டுடலாம் அப்படின்ட்டு. வெங்காயம் வதங்கட்டும். ஆனியன் பாருங்கள், ஒரு ஆனியன் வந்து ஒரு 50% தேங்காய் பாலுக்கு வதங்கினா போதும். இப்போ பாருங்கள், அரைக்கட்டு புதினா, ஒரு 5 பச்சை மிளகாய். காரம்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் மட்டும்தான். எங்கள் வீட்டில் தேங்காய் சாதம் சாப்பாடு செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ இது கூடயே வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. ஓகேவா? ஒரு 2 ஸ்பூன் சேர்த்தா போதும், ரொம்ப வேண்டாம். ஓகேவா? இப்போ சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கினோன்னே தேங்காய் பாலை சேர்த்துடலாம். ஒரு கப்புக்கு ஒரு கப்பு தான் தேங்காய் பால் நான் எடுத்திருக்கேன். ஓகேவா? லைட்டாக மலர்ந்து வரட்டும். உப்பு சேர்த்துக்கலாம். தயிர் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒயிட்டாகவும் வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ உப்பும் ஒரு படி தூக்கலாக இருக்கணும், அது மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக மலர்ந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை தக்காளி மேலே அப்படியே போட்டு விட்ருங்க. இப்போ வந்து கொதி வருது. அதுக்குள்ளே காலிஃப்ளவர் 65க்கு மசாலா தடவி வச்சாச்சு. இப்போ ரைஸை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க சரியான அளவில். அப்போ தான் வந்து ரைஸ் வந்து நல்லா குச்சி குச்சாக இருக்கும், பதமாக வெந்து வரும், ரொம்ப குலைவாக இல்லாமல். நம்மளுக்கு சாதம் வந்து 95% வந்து தண்ணி கரெக்டாக வச்சாதான் உங்களுக்கு சாதம் நல்லாயிருக்கும். ஓகேவா? அவ்வளோதான். ரைஸும் தண்ணியும் ஒன்றா வரட்டும், மூடி வச்சிடலாம். நம்ம மஷ்ரூம் சின்ன வெங்காயம்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம், 2 பெரிய வெங்காயம். இப்போ இதை உரிச்சிட்டு கட் பண்ணணும். ஓகேவா? அதுக்குள்ளே இது ரைஸும் தண்ணியும் ஒன்றா வரட்டும். புதினா கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணல, அலம்பி தான் வச்சுருக்கேன். ஏன்னா போடும் போது தான் கட் பண்ணணும் புதினாவை, இல்லைன்னு வச்சுக்கோங்க கருத்துருது. அதனால் போடும் போது கட் பண்ணிக்கலாம். ஓகேவா? என் சின்ன புள்ள தான் எனக்கு மஷ்ரூம் கட் பண்ணி தராரு. நான் அதுக்குள்ளே சின்ன வெங்காயத்தை உரிச்சிடுறேன். இப்போ மஷ்ரூம் தொக்குக்கு பெப்பர் தொக்கு தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு அஞ்சு ஸ்பூன் கடலை எண்ணெய் தான் ஊற்றிக்கிறேன். ஹீட் ஆகட்டும். இப்போ இந்த பக்கம் பார்க்கலாம். தண்ணியும் ரைஸும் ஒன்றா வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக வாசம் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் வாசமும் தேங்காய் பால் ஊற்றிருக்கோம்ல, செம்மையாக இருக்குது. 10 நிமிஷம்தான் டம்மில் வச்சுக்கலாம். இப்போ கீழே வந்து தோசைக்கல் வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் டம் வச்சுக்கலாம். அதுக்குள்ளே வந்து மஷ்ரூம் தொக்கை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே சோம்பு போட்டுக்கோங்க, ஒரு அரை ஸ்பூனு பொரியட்டும். இப்போ வந்து சோம்பு பொரிஞ்சு வந்தோடனே ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, 2 பீஸ் கடல் பாசி. இப்போ பாருங்கள், பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம், கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரே பச்சை மிளகாய். டைம் இருந்ததுன்னா சின்ன வெங்காயமே சேர்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ரெண்டுமே சேர்த்து செய்கிறேன். பெரிய வெங்காயம்லாம் டேஸ்ட் இருக்கும், ஆனால் வந்து சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வதங்கட்டும். வெங்காயம் பாதி வதங்கினோன்னே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பாருங்க, என் சின்ன புள்ள எப்படி கட் பண்ணி கொடுத்துருக்கான்ட்டு. நாலு நாளாக கட் பண்ணி கொடுத்துருக்கான். ஒன்றே ஒன்று கட் பண்ணி காட்டினேன், அதேமாரி கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. கொஞ்சம் ஃப்ளேவர் வந்து இஞ்சி பூண்டோட பச்சை ஃப்ளேவர் போகணும். ஒரு 2 செகண்டு மூடி வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் மட்டும் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மிச்சத்துக்கு நம்ம பெப்பர் சேர்த்துக்கலாம். மிளகும் சீரகமும் ஒட்டுக்கா அரைச்சி வச்சுருக்கேன். எப்படின்னா மிளகு 2 ஸ்பூன்னா 1 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மஷ்ரூமை சேர்த்துக்கலாம். எப்பயுமே மஷ்ரூமு இந்த வெண்டைக்காய்லாம் வாங்கி ஃப்ரிட்ஜில் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எடுத்து வெளியே வச்சிட்டிங்கன்னா தண்ணி விடுறது ரொம்ப கம்மியாகும், சீக்கிரமாக நம்மளுக்கு ட்ரை ஆகும். இல்லைன்னு வச்சுக்கோங்க சொத சொதன்னு ஆகிடும். நான் பெரும்பாலும் வாங்கி வச்சா காலையில் எந்திரிச்சோன்னே எடுத்து வச்சுருவேன். அப்படி இல்லைன்னா அன்றைக்கே தான் செஞ்சிருவேன். அப்போ தான் வந்து நம்மளுக்கு செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதெல்லாம் நான் ஃப்ரிட்ஜிலேயே வைக்கல. இப்போ ஃப்ரெஷ்ஷாக அவங்க எடுத்துகிட்டு வராங்க கடையில், அப்படியே வாங்கிட்டு வந்து நான் வாஷ் பண்ணிவிட்டு அந்த மேலே இருக்க ஸ்கின்னெல்லாம் எடுத்து கொடுத்தேன். இப்போ மூடி வச்சிடலாம். இன்னும் நம்ம உப்பு சேர்க்கலை, கொஞ்சம் வதங்கி கொஞ்சமாக ஆகட்டும். ஏன்னா எப்படியும் மஷ்ரூம் இப்போ பார்க்க நிறைய இருக்க மாதிரி இருக்கும், அப்படியே சுருங்கி வந்துடும். இதில் அரைவாசி வர்றதே பெரிய விஷயம். ஆனால் மஷ்ரூம்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வாசனைக்கே அவ்வளோ விரும்பி சாப்பிடுவோம். எங்களுக்கு மாலை போட்டால் கண்டிப்பாக மஷ்ரூமு, பன்னீர், மில் மேக்கர் தான் சூப்பராக ஓடும் நான்வெஜ்ஜுக்கு பதில். இப்போ 5 நிமிஷம் மஷ்ரூமை மூடி வச்சுருந்தோமா. இப்போ பாருங்கள், தண்ணி வந்து லைட்டாக விட ஆரம்பிச்சிருக்கு. ஓகேவா? மஷ்ரூமும் பாருங்கள் நல்லா நம்மளுக்கு சுருங்கி வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் திட்டமாக போட்டுக்கோங்க உப்பு, அப்புறம் வந்து மிளகு சீரக தூள் நான் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா அரை ஸ்பூன் நம்ம வந்து வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம், அதனால். ஓகேவா? தேங்காய் பால் சாதத்துக்கு செம்மையாக இருக்கும்.
அப்படியே மூடி வச்சிடலாம் ஒரு 5 நிமிஷம். 10 நிமிஷம் ஆச்சு. தேங்காய் பால் சாதத்தை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். காலிஃப்ளவர் 65 வறுத்துக்கலாம். வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், நல்லா ஹீட்டாக இருக்கும். காலிஃப்ளவர் போட்டுடலாம். கொஞ்சம் இந்தமாரி இருந்தால் தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இனிமேல் பசங்கள்லாம் கொஞ்சம் சூடாக சாப்பிடுவாங்க. ஏன்னா ஸ்கூல் வந்து ஆஃப் டே தான். எப்படி இன்னும் வந்து என் சின்ன பிள்ளைக்கு ஆரம்பிக்கலை, என் பெரிய பிள்ளைக்கு எங்கள் அக்கா பசங்களுக்கு தான் ஆரம்பிச்சிருக்கு. இவங்களுக்கு முடிய முடிய அவனுக்கு ஆரம்பிக்கும். ஒரு 2 செகண்ட் ஆகட்டும், அதுக்குள்ளே நம்ம மஷ்ரூம் பார்த்துடலாம். மூடி வச்சுருந்தால நல்லா தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷம் வச்சு அப்படியே ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளோட மஷ்ரூம் பெப்பர் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து காலிஃப்ளவரை திருப்பி விட்ருங்க. காலிஃப்ளவரு நிறைய பேர் சில்லி பொட்டாஸ் கேட்குறீங்க, வேக வச்சுருவீங்களான்னு கேட்குறீங்க. வேகெல்லாம் வைக்கக்கூடாது. வேக வச்சா ரொம்ப எண்ணெய் இழுக்கும், டேஸ்ட் உங்களுக்கு இருக்காது. நல்லா தனியாக சூடு பண்ணிவிட்டு உப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு வடிகட்டிடுங்க. வடிகட்டினாவே கரெக்டாக இருக்கும். அதுலேயே நீங்கள் கொஞ்சம் தண்டெல்லாம் அந்த பிஞ்சு தண்டாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. தண்டில் தான் சத்தே இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக வெந்து தான் இருக்கும். காலிஃப்ளவர்லாம் எவ்வளோ நேரம் ஆக போகுது வேகிறதுக்கு? பூ டக்குன்னு வெந்துடும் எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும் போதே. போன வாரம் இருந்தால் ஒரு 2-3 பேர் கேட்டிருந்தாங்க, அதனால தான் சொல்கிறேன். இப்போ இது எடுக்கிற ஸ்டேஜில் இருக்குது, எடுத்துடலாம். எண்ணெயில் பாருங்கள், ஒரு மசாலா கூட பிரியல பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது. இப்படி தான் இருக்கணும், இப்போதான் நல்லாயிருக்கும். இப்போ மிச்சம் இருக்கிறதையும் பொரிச்சு எடுத்துடலாம்.
பாருங்கள், நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ட்ரையாக இருந்தால் போதும், ரொம்ப ட்ரையாக ஆக்க வேண்டாம். அதனால தான் இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மிக்ஸ் பண்ணி காட்டிடுறேன். கரெக்டாக இருக்கும் சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிடும் போது. இந்த அளவுக்கு இருந்தால் உங்களுக்கு போதும். ஓகேவா? நல்லா தலை தலைன்னு இருக்குது. காலிஃப்ளவர் சில்லியை நம்ம எடுத்துட்டு டம்மு பிரித்து காட்டுறேன் உங்களுக்கு. சாப்பாடு டம்மு பிரிச்சுக்கலாமா? செம்மையாக வந்திருக்கு பாருங்கள். கிட்ட வச்சு காட்டுறேன், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? சாதம் பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு. சூப்பராக இருக்கா சாதம்? தேங்காய் பால் சாதம். உங்களுக்கு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு காட்டுறேன். நல்லா சாதமும் வெந்திருக்கு, நல்லா நீட் நீட்டாக இருக்குது பாருங்கள். செம்மையாக வந்திருக்கு. ஓகேவா? சூப்பராக சுட சுட தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. பெப்பர் மஷ்ரூம் தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. காலிஃப்ளவர் சில்லியும் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம வீடியோவை பார்க்குறவங்க யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ண மாட்டீங்க, ஷேர் பண்ண மாட்டீங்க. கண்டிப்பாக வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.